Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நவதானிய முருங்கை வத்த குழம்பு. நவதானியம் மற்றும் முருங்கைக்காய் வறுத்த குழம்பு. முதல்ல கடாயில் ஆயில் போடுறோம். ஆயில் போட்டதும் கடுகு, சீரகம் போடுறோம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்க விடுறோம். பொன்னிறமாக வதங்கினதும் தக்காளி போடுறோம். தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குறோம். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா அத்தனையும் போட்டு நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் நவதானியங்க அத்தனையும் போட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்குறோம். அது வெந்து ரெடியாக இருக்குது. அது வந்து 2-3 விசில் எக்ஸ்ட்ரா விட்டோம்னா நல்லாவே வெந்துடும். இதில் வந்து நம்ம குறைஞ்சபட்சம் கருப்பு கடலை அத்தனை நவதானியமும் கலந்துருக்கு. நம்ம ஒரு ஒயிட் ரைஸும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கின உடனே முருங்கைக்காவை போடுறோம். முருங்கைக்காவும் நல்லா ஆயிலில் வதக்குறோம். முருங்கைக்காய் கொஞ்சம் சின்ன பீஸாகவும் கட் பண்ணிக்கலாம், இந்த சைஸ்லேயும் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கையில் இருக்கிற இது ஒரு ரசம் ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம், அந்த ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முருங்கைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. முருங்கைக்காய் வதங்கினதும் நம்ம முருங்கைக்காவில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, சுடு தண்ணி தான் நம்ம ஊற்றுறோம், பச்சை தண்ணி ஊற்றலை. சுடு தண்ணி ஊற்றும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சுடு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுறோம். நல்லா கொதித்து வரும்போது நம்ம வந்து வேக வச்ச நவதானிய பயிறு அத்தனையும் அதில் கலந்து நல்லா கொதிக்க விடுறோம். இப்போ முருங்கைக்காவும் அதில் கலந்துடுச்சு. முருங்கைக்காவும் அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற நவதானியம் கொள்ளு, கருப்பு கடலை, ராஜ்மா, அத்தனை நவதானியமும், பச்சை பயிறு, காராமணி. இப்போ வந்து அதிகமாக அந்த பச்சை பீன்ஸ் கிடைக்குது, அதோட பயிர் அதையும் கலந்துருக்குறோம். நல்லா கொதித்து அருமையான நவதானிய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.